ஏறெடுத்து எதை பார்த்தார்கள் என்னும் தலைப்பிலே இந்த நாளில் நாங்கள் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாய் ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்துப்பார், ஆடுகளோடே பொலியும் கடாக்களெல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாயிருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன்.
யாக்கோபு தன்னுடைய கண்களை ஏறெடுத்து மந்தையை, அவருடைய ஆடுகளை பெருக்குவதற்கு தேவனிடம் ஆலோசனை கேட்டார். இன்றைய நாளில் ஒரு சபையை நடத்துகிற தெய்வம் ஊழியக்காரரே, உங்களோடு இந்த வசனம் பேசட்டும். உங்களோட சபையில் 50 பேர் இருக்கலாம், 60 பேர் இருக்கலாம், 10 பேர் இருக்கலாம், 100 பேர் இருக்கலாம். யாக்கோபுக்கும் அப்படி நிறைய ஆடுகள் இருந்தது. ஆனால் யாக்கோபுக்கு ஒரு தரிசனம் இருந்தது, இது பல்கி பெருக வேணும், அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆலோசனை அவருக்கு தேவைப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து மந்தைகள் பெருகுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையை தேவன் கொடுக்கின்றார். அதன்படி அவர் செய்து பெருக்கத்தை காண்கின்றார். கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளான கடாக்களை தெரிந்து கொண்டு அவைகள் மூலம் அந்த ஆடுகளை பெருக பண்ணுகிறார். அதாவது சபையிலே மூன்று விதமான மனிதர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளான கடாக்கள். ஒரு மூன்று விதமான நபர்களை ஆண்டவர் அடையாளப்படுத்துகிறார். கலப்பு நிறமானவர்களும் புள்ளி உள்ளவர்களும் வரி உள்ளவைகளுமானவர்கள் என்று இந்த மூன்று விதமான ஆட்களையும் ஒரு சபையில் இருப்பார்கள். இந்த மூன்று பேரும் ஆத்துமாக்களை சபைக்கு கொண்டு வரக்கூடியவர்கள், ஆத்துமாக்களை பெருக பண்ணத்தக்கதான காரியங்களை செய்ய வேண்டியவர்கள் இவர்கள்தான். இவர்களை குறித்து அந்த சபை பாஸ்டர் கவனம் செலுத்த வேண்டும். என்னுடைய மந்தைகளை பெருகுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கிற ஒரு பக்குவம் ஒரு ஊழியக்காரனுக்கு தேவை. மனிதன் பார்க்கிற விதமாய் அல்ல, தேவன் பார்க்கிற விதமாய் பார்க்க வேண்டும். யாக்கோபுடைய வாழ்க்கையில அவருடைய மாமாவினால அவருக்கு அநியாயம் செய்யப்பட்டது. அவருடைய சம்பளத்தை 10 முறை அவர் மாற்றினார். இவர் ஏமாற்றப்பட்டார். அப்படியான ஒரு சூழ்நிலையில, அவர் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில, என்னுடைய வருமானம் பெருக வேண்டும் என்றது போல அவருக்கு ஆடுகள் பெருக வேண்டும், உங்களுடைய சபையிலே ஆத்துமா பெருக வேண்டும். அதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்ணை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். அந்த கண்ணை அவர் ஏறெடுத்து பார்க்க முதல் அவருடைய மந்தையிலே வரியும் புள்ளியும் கலப்பு நிறமுமான ஆடுகள் ஏற்கனவே இருக்கிறது. அதே போல பாஸ்டர் இருக்கிறவர்கள், மூப்பராய் இருக்கிறவர்கள், சபையில் ஊழியம் செய்கிறவர்கள் தங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது சபையிலே எல்லாரும் இருக்கிறதாய் இருக்கிறது போலவே உங்களுக்கும் தோன்றும். அவைகளிலே எப்படி யாக்கோபு தன்னுடைய கண்களால் நோமலா பார்க்கும்போது வரி புள்ளி கருப்புள்ள ஆடுகளை கண்டுட்டாரு. ஆனா இவைகளால் ஒரு மாற்றம் வருமா, தன்னுடைய மந்தை பெருகுமா என்றது யாக்கோபுக்கு தெரியாது. அதுதான் ரகசியம். உங்களோட சபையில நீங்க பார்க்கும்போது ஜனங்களை இவங்களால் என்ன நடக்க போகிறது, இவங்க சபைக்கே வாரமா இருக்கிறாங்க, சபையில ஒரு உதவி இல்லை அப்படி என்று சொல்லி நீங்க பார்க்கலாம். இவர் என்ன அப்படிப்பட்டாள், அவர் இப்படிப்பட்டாள் என்று நீங்க அவங்கள குறித்து குறைவாய் மதிப்பிட்டிருக்கலாம். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறதுண்டா, ஊழியக்காரனே உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று, ஊழியக்காரியை உன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார் என்று, நீ எது ஏறெடுத்து எதை பார்க்க போகிறாய் என்றதை தீர்மானி. கர்த்தர் சொல்லுகிறார் யாக்கோபுக்கு தேவதூதனை அனுப்பி, கலப்பு நிறமும் வரியும் புள்ளியும் உள்ள ஆடுகள் மூலமாய் நான் உன்னுடைய மந்தையை பல்கி பெருக பண்ண போறேன் என்ற மாதிரி காண்பிக்கிறார். அதை யாக்கோபு தரிசனமா பார்க்கிறார். உடனே அவர் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ள வைகளாய் இருக்கிறது. அதாவது அன்றையின் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர் உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோட பொலியும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்கிறது. இதை கவனித்து பார் யாக்கோபு என்று சொல்லுகிறார். லாபான் உனக்கு செய்த எல்லாவற்றையும் நான் கண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே ஊழியக்காரர்களே, உங்களுடைய சபையை பல்கி பெருகிறதுக்கு ஒரு அடையாளம் வேதம் சொல்லுகிறது. நீங்க ஆண்டவரிடம் கேளுங்கள், தேவ தரிசனம் உங்களுக்கு உண்டாகும். அப்பொழுது உங்களோட கண்களை நீங்க ஏறெடுத்து பார்க்கும்படி கர்த்தர் காண்பிப்பார். அவை யாக்கோபுக்கு இது தெரியாத ஒரு விஷயம் இல்லை, யாக்கோபுக்கு தெரியும். ஆனா யாக்கோபுக்கு அப்படி நடக்கும் என்றதுல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கல்ல. அப்பொழுது ஒரு காரியம் என்ன நடக்கிறது, அங்கே ஒரு விஷயம் என்ன நடக்கிறது என்றால், அந்த காரியம் கலப்பு நிற கடாக்கள், புள்ளி உள்ள கடாக்கள், அடுத்தது வரி உள்ள கடாக்கள் ஆடுகள் வந்து பொலிகிறது. அதாவது பெருக்கம் அடைகிறதற்கு அந்த ஆடுகள் பயன்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த காலங்களிலே முட்டையிடுற கோழிகளுக்காய் ஒரு 30 40 50 நாட்டுக்கோழிகளை வைத்துக்கொண்டு ஒரு சேவல் கோழியை வைத்திருப்பார்கள். அந்த கோழி மூலமாய் மற்ற கோழிகளுக்கு நிறைய முட்டை போடத்தக்கதான வாய்ப்புகளை வழங்குறதுக்கு ஒரு காரியமாய் செய்வார்கள். அதே போல சில மாடுகளில் இருந்து தரமான உயர்தர மாடுகளை பெற்றெடுக்கும்படியாக, கன்றுக்குட்டிகளை பெறும்படியாய் அதி உயர்தரமான மாடுகளோடு அவைகளை சேர்த்து விடுவார்கள். இதே போல மந்தையிலே கடாக்கள் வேண்டும். இந்த கடாக்கள்ங்கிற வரி புள்ளி அடுத்தது கலப்பு நிறமுள்ள இந்த கடாக்கள் சபையில இருக்கிற தேவன் தெரிந்து கொண்ட சுவிசேஷ ஊழியத்துக்கென்று முன்குறிக்கப்பட்ட பாத்திரங்கள். இந்த மூன்று ஆண்கள் அவர்களை தெரிந்து நீங்கள் சபையில இருந்து அவங்களை வெளியே அனுப்புங்கள். பட்டணத்துக்குள்ளே அவர்கள் போய் அநேக ஜனங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்காய் சுவிசேஷம் சொல்லி அற்புத அடையாளங்களை செய்து மீட்டு கொண்டு வந்து உங்களோட தொழுவத்திலே மந்தையிலே சேர்ப்பார்கள். அப்பொழுது அவர்கள் பல்கி பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களுடைய சபை பெருகுவதற்கு தேவனிடம் ஆலோசனை கேளுங்கள். அப்பொழுது உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். இதுவரை பார்த்தது போல நீங்க பார்க்கக்கூடாது, இதுவரை கண்டது போல் காணக்கூடாது. இதுவரை காணாததும் எதிர்பாராததுமான பெரிய ஒரு பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆகவே யாக்கோபு என்ன செய்கிறார் என்றால், தன் கண்களை ஏறெடுத்து மந்தையை பெருகுவதற்கு தேவனிடம் ஆலோசனை கேட்டார். அருமையான ஊழியக்காரனே, நீங்களும் அப்படி கேளுங்கள். உங்களோட மந்தைகள் பல்கி பெருகும். தேவ ஆலோசனை இல்லாமல், தேவ ரகசியம் இல்லாமல், தேவனுடைய வெளிப்பாடு இல்லாமல் ஒருபோதும் சபை வளராது, பெருக முடியாது. யோவான் 4ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறதென்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆத்துமாக்களை ஏறெடுத்து பார்க்க முடியாதபடி சாத்தான் மனக்கண்களை குருடாக்குகிறான். இந்த நாட்களிலே மேய்ப்பர்கள், சுவிசேஷகர்கள் ஆவிக்குரிய கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டியது ஆத்துமாக்களை அறுவடை செய்வதை குறித்ததாகும். ஆனால் அவர்கள் எதையெல்லாம் ஏறெடுத்து பார்க்கின்றார்கள் என்றால் அது இதுவரைக்கும் தெரியாது. இது அப்போஸ்தலர்களை ஏறெடுத்து பார்க்க இயேசு சொன்னார். அவர்களுக்கோ வழமையை போல ஒன்றுமே தெரியவில்லை. அதனால் அவர்கள் அப்போஸ்தலர்கள். கவனித்து பாருங்கள், அறுப்பு காலம் வருகிறதுக்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்து இருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு அப்போஸ்தலர்கள் தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னார். அவர்கள் ஏறெடுத்து பார்க்கிறார்கள், வயல் நிலங்கள் அறுப்புக்கு விளைந்திருக்கிறதை பார்க்கிறார்கள். அந்த கண்களை ஏறெடுத்து பார்க்க சொன்னால் அதை நீங்க கவனிக்க வேண்டும். வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகவே அவர்களுக்கு தெரியும், வளமையாக விதைப்பார்கள், அது வளரும், செழிக்கும், விளையும், திரும்ப அறுப்பார்கள். இதில் ஒன்றும் இல்லை. இயேசு சொல்லுகிறார், கண்களை ஏறெடுத்து பாருங்கள், வயல் நிலங்கள் இப்பொழுதே விளைந்திருக்கிறது அறுப்புக்கென்று சொல்லி. அப்ப மேய்ப்பர்கள், சுவிசேஷர்கள் ஆவிக்குரிய கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். வயல் நிலத்தில் இருக்கிற அந்த கோதுமை விளைந்து அறுவடைக்கு காத்திருக்கிறது, எல்லாருடைய கண்களுக்கும் தெரியும். ஆனா கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது அதில் இருக்கிற ஒவ்வொரு கோதுமை மணியும் ஒவ்வொரு ஆத்மாவா இருக்கிறதை உங்களால் பார்க்க முடிய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆகவே அவர்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு கதிரில் இருக்கிற ஒவ்வொரு கோதுமை மணியும் ஒவ்வொரு ஆத்மாவாய் பார்க்க வேண்டும். அதை கர்த்தர் காண்பிக்கிறார். அப்படியான ஒரு ஆத்மா ஆதாயம் ஒன்றை அப்போஸ்தலர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆண்டவர் ஏறெடுத்து பாருங்க என்று சொல்லுகிறார். இன்றைய நாளில் ஒரு பாஸ்டர் சபையில 2 குடும்பத்தை வச்சுக்கொண்டு அவர் என்ன செய்கிறார் என்றே தெரியவில்லை. அதே போல இன்னொரு 4 குடும்பத்தை வச்சு இன்னொரு பாஸ்டர், இப்படித்தான் சபைகள் நடக்கிறது. ஆண்டவர் சொல்றாங்க, உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பாருங்கள், வயல் நிலங்கள் இப்பொழுது அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று தெரிகிறது. அதில் ஒவ்வொரு கோதுமை மணியை ஒவ்வொரு ஆத்மாவாய் கணக்கிட்டு பாருங்கள். வேதம் சொல்லுகிறது இயேசுவை குறித்து, அவர் கோதுமையை தூற்றுவார், அதிலே பதரை அவியாத அக்கினியிலே சுட்டெரிப்பார், கோதுமை மணியையோ களஞ்சியத்தில் சேர்ப்பார். இயேசு ஆத்மா ஆதாயம் செய்யும்படியே இந்த பூமிக்கு வந்தார், தன் ஜீவனை கொடுக்கும்படி வந்தார். அவர் தன்னுடைய சீஷர்கள் அல்லது அப்போஸ்தலர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்த ஒரு காரியம், ஒவ்வொரு கோதுமை மணியையும் ஒவ்வொரு ஆத்மாவா நீங்க பார்க்க வேண்டும் என்று. பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் சோர்ந்து போய் தனக்கு பிள்ளையிலே என்று வேதனையோடு இருந்த நேரத்தில் ஆண்டவர் கூடாரத்தை விட்டு ஆபிரகாமை வெளியே வாண்டு அழைத்தார். அழைத்து வானத்தை அண்ணாந்து பாரு, அந்த வானத்திலே இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் எண்ணு, அந்த அளவுக்கு உன்னுடைய சந்ததி இருக்கும் என்று வாக்களித்தார். ஆபிரகாம் கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு நட்சத்திரத்தை பார்க்கிறார், ஹலோ என்று சொல்லுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு நட்சத்திரத்தை பார்க்கிறார், ஐயா அப்பா ஆபிரகாமே என்று சொல்லுங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிள்ளைகளாய் வைத்துக் கொள்ளுங்கள். ஹலோ அப்பா, ஹாய் அப்பா என்று சொல்ற மாதிரி இந்த காலத்துல பிள்ளைகள், அந்த காலத்துல ஒவ்வொரு நட்சத்திரமும் அப்பா ஆபிரகாமே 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 என்று அழைத்த உடனே ஆபிரகாமுடைய விசுவாச கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இது நட்சத்திரம் அல்ல, இந்த ஒவ்வொரு நட்சத்திரம் எனக்கு ஒவ்வொரு பிள்ளைகள், வானத்து நட்சத்திரத்து அத்தனையான ஒரு சந்ததி, உன்னதத்துக்குரிய ஒரு சந்ததியை எனக்கு தேவன் வாக்களிக்கிறார். திரும்ப ஆண்டவர் சொல்றார், கடற்கரை மணலை உன்னால் எண்ணக்கூடுமானால் எண்ணிப்பார், அந்த அளவுக்காய் உனக்கு ஒரு சந்ததி இருக்கும் என்று. அது பூமிக்குரிய சந்ததியாய் இருக்கிறது. அது ஒன்று பூமிக்குரிய தன்மையோடு ஒரு சந்ததியை வாக்களிக்கிறாரே. அவங்களுக்கு ஆவிக்குரிய காரியங்கள்ல பெரிய தாக்கம் இல்லாதவர்கள், தேவனோடு உறவற்ற கிறிஸ்தவர்கள் போல இஸ்ரவேலர்களாய் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஆவிக்குரிய உன்னதமான நட்சத்திரங்களை போல அநேகரை நீதிக்குட்படுத்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களை போல இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி ஆபிரகாமுக்கு அப்படி தோன்றிற்று. அப்பொழுது அவருடைய துக்கம், அவருடைய கவலை நீங்கிட்டு அந்த நட்சத்திரங்களுக்குள் ஒவ்வொன்றொன்றாய் சொல்லிக்கொண்டு வரும்போது அதிலே ஒரு நட்சத்திரம், பிரகாசமான நட்சத்திரம், யாக்கோப்பிலிருந்து தோன்றுகிற பெரிய ஒரு விடிவெள்ளி நட்சத்திரம். அந்த நட்சத்திரம், அப்பா ஆபிரகாமே, ஐ ஆம் ஜீசஸ் கிரைஸ்ட் என்று சொல்லுகிறது போல இருந்தது. இயேசுவும் என்னுடைய சந்ததியில வருகிறாரா? ஓ, இவ்வளவு சந்தோஷம், துக்கமெல்லாம் மாறினது. இதுதான் கண்களை ஏறெடுத்து பார்க்கிற அனுபவம். ஊழியக்காரர்களே, இருக்கிற 10 ஆத்துமா 5 ஆத்துமான்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்காதிருங்கள். கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து பார்க்குங்கள். கண்களை வயல் நிலங்களை ஏறெடுத்து பாருங்கள். ஒவ்வொரு கோதுமை மணியை ஒவ்வொரு ஆத்துமாவாய் பாருங்கள். அப்பொழுது நீங்கள் அறுவடை செய்து பெரிய ஒரு ஆத்துமாதாயத்தை கொண்டு வருவீர்கள். ஆத்துமாக்களை ஏறெடுத்து பார்க்க முடியாதபடிக்கு ஆவிக்குரிய கண்களை பிசாசானவன் குருடாக்குறான் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர். பிரபஞ்சத்தின் தேவனானவன் மனக்கண்களை குருடாக்குகிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14, 15 ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து.
ஆபிரகாம் விசுவாச கண்களால் தூரத்தில் சம்பவிப்பவைகளை பார்த்து சுதந்தரித்துக் கொண்டார். ஆபிரகாம் விசுவாச கண்களால் தூரத்தில் சம்பவிக்க போறவைகளை கவனிக்கிறாரு. அதாவது நாங்கள் ஐபோனுக்குள்ளால் பார்க்கறது போல, சாம்சங் கேலக்சிக்குள்ளால பார்க்கறது போல அவருக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஆபிரகாமுக்கு தெரிந்ததெல்லாம் ஆவிக்குரிய கண்கள், விசுவாச கண்கள். அது அந்த விசுவாச கண்களால பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், வடக்குல கிழக்குல என்ன சொல்லுகிறார்? அதாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கை நோக்கி பாரு. இருக்கிற இடத்துல தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்காத, அந்த இடத்துல இருந்து நாலாபுறமும் சுற்றி பார் என்று சொல்றாரு. சுற்றி நோக்கி பார், நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதை நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றும் இருக்கும்படி கொடுப்பேன். இந்த கண்ணுக்கு பக்கத்துல ஒரு இமருக்கு பாருங்க, அதை இந்த கண் பார்க்காது, தூரத்துல வானத்துல இருக்கிற அந்த நட்சத்திரத்தை பார்க்கும். அதே போல நீங்க பக்கத்துல இருக்கிறவர்களையே பார்த்து கொண்டே இருந்த என்ன, 2 ஆத்துமா, 2 குடும்பம், 4 பேர், ஒன்றுக்கும் ஆள் இல்லை ஊழியத்துக்கு, அப்படி இல்லை இப்படி இல்லை என்று புலம்பி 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 சோர்ந்து சோர்ந்து எலியா மாதிரி சூரச்செடி கீழே பரலோக சாப்பாட்டை சாப்பிட்டாலும் நித்திர வரும் படுத்துடுவாரு. ஆனா உங்களோட வாழ்க்கை அப்படி கிடையாது. நீங்க அப்படி அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. இப்பொழுது ஆபிரகாமை போல ஒரு ஆத்மா கூட இல்லாம இருக்கல நீங்க. ஆனா உங்களோட கண்களை 4 புறமும் சுற்றி பாருங்க, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு 4 புறமும் பாருங்க. இவைகளை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்களிக்கிறார். நீங்க ஆவிக்குரிய குருடனா இருந்தா எப்படி பார்க்க முடியும்? எப்படி வடக்கு கிழக்கு பார்க்காம சுத்தி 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 மாறி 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 சபைக்குள்ள இந்த பிரச்சனை முடிஞ்சா அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை ரெடியா நிலுவையில் நிற்கும். இப்படித்தான் சபையில சாத்தான் ஜனங்களை தூண்டிவிட்டு கலகக்காரர்களை எழுப்பி, குழப்பக்காரர்களை எழுப்பி, பொய்யர்களை எழுப்பி, அங்கே மாய்மாலம் பண்ணி பொல்லாத காரியங்களை செய்து இப்படிப்பட்ட கிரியைகளை செய்ய ஊழியர்கள் அவருடைய பிரச்சனைகளை விசாரிப்பதும் தீர்ப்பதிலுமே அவர்களுக்கு வயசு போயிடும். இப்படியாய் சபையை அவன் பெரிதாய் எழும்ப விடாதபடி நாலு புறமும் விசுவாச கண்களால நோக்கி பார்க்க முடியாதபடி ஆவிக்குரிய கண்களை குருடாக்கவும் திறக்கப்பட்ட ஆவிக்குரிய கண்களை பயன்படுத்தி அவர்களை பார்க்காதபடி சபைக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளே பார்க்க பழக்கி பழக்கி, என்னப்பா இந்த சபைக்கு போய் ஒரே பிரச்சனை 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 பிரச்சனை. நேற்று பாஸ்டருக்கும் மூப்பருக்கும் பிரச்சனை, இன்றைக்கு மூப்பருக்கும் ஜெபத்தலைவிக்கும் பிரச்சனை, அப்படியே வாரக்கிழமை யார் யாருக்கு பிரச்சனையோ தெரியல என்று சொல்ற ஒரு பெரிய விசுவாசம் இப்ப ஜனங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டு. சபை என்பது அது கிடையாது. இருக்கிற சூழ்நிலைகளை கவனிக்க வேண்டாம். தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளா அழைக்கிற தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளா அழைப்பார். தேவன் பார்க்கும்போது இருக்கிறவைகளை அல்ல, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல பார்க்கிறவர். அதுதான் விசுவாசம். ஆகவே நம்பப்படும் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம்தான் விசுவாசம். ஆகவே விசுவாசத்துல பலன் கொள்ளுங்கள். விசுவாச கண்களை கேளுங்கள். கண்கள் விசுவாசத்தினால பார்க்க வேணும். பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராக இருக்கும். உங்களை எழும்ப விடாதபடி நீங்க சரியென்ற மாதிரி இருக்கும். ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, ஒரு குறிப்பிட்ட வியாதியை நிமித்தம் டாக்டர் ஒரு வார்த்தை சொல்றார், உங்களோட வியாதி முத்தி போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல செத்து போயிருவீங்க, அன்றைக்கே நீங்க சாக ஆரம்பிச்சு விடுவீங்க. ஏனெண்டா அப்படி ஒரு பயம், அப்படி ஒரு கலக்கம் வந்துவிடும். ஆனா விசுவாசம் அப்படி கிடையாது. தேவன் இயேசு சொல்லியிருக்கிறார், நான் உன்னை வாழ வைப்பேன் என்று வாக்களித்திருக்கிறார், நான் உன்னை சுகமாக்குவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை குணமாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னை பெருக பண்ணுவேன் என்றெல்லாம் வாக்களித்தாரே. இதோ டாக்டர் வாக்களித்திருக்கிறாரு, நீ செத்து போயிருவார் என்று. யாருடைய இது உண்மையா இருக்கும்? டாக்டர் சொல்றதானே உண்மையா இருக்கும். எக்ஸ்ரே ரிப்போர்ட் அப்படி காட்டுது, என்னுடைய சரீரம் பலவீனமா இருக்கிறது, எல்லாம் சரியா இருக்கிறது. இயேசு சொன்னாரா இல்லை யாரும் சொன்னாங்களோ? ஒரு சந்தேகம் வருகிறது. ஸ்பிரிட் ஆஃப் டவுட், இதுதான் பிசாசனுடைய சந்தேகம். விசுவாசத்தை அவிசுவாசமாக்கி டாக்டர் சொன்ன வார்த்தையை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி விட்டு போய்விடுவான். கவனமாயிருங்கள். தேவன் சொன்னது மாத்திரமே நடக்கும். தேவன் சொன்னதை நீங்க நம்புங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை அழைக்கிற தேவன். இன்றைய நாள்ல வியாதி படுக்க தான், இன்றைய நாள்ல சபையில பிரச்சனை தான், இன்றைய நாள்ல குடும்பத்துல பிரச்சனை தான், அது இப்படி போயிரும் அப்படி போயிரும் உடைஞ்சு போயிரும் என்று சொல்லலாம். ஆட்கள் சூழ்நிலை அப்படித்தான் இருக்கும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இல்ல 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 இல்ல, நீங்கள் வாழ்ந்திருக்கும்படி நான் செய்வேன் என்று சொல்லுகிற ஆண்டவர், நீங்கள் பல்கி பெருகுவீர்கள் என்று சொல்லுகிற கர்த்தர், நீங்க எல்லா சூழ்நிலையை விட்டுவிட்டு சூழ்நிலை கப்பால சூழ்நிலையை ஆளுகிற இயற்கைகளை கட்டுப்படுத்துகிற தேவாதி தேவன் இயேசுவை நோக்கி பாருங்கள். கர்த்தாதி கர்த்தரை நோக்கி பாருங்கள். கன்மலையும் கோட்டையும் அரணுமாகி அவரை நோக்கி பாருங்கள். அவர் நிச்சயமாய் சூழ்நிலைகளை அதட்டுவார். இறையாதே கடலை அமைதலாயிரண்டு சொல்லுவார். காற்றப்பதை ஸ்டாப் பண்ணி சொல்லிடுவாரு. அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தேவன் உங்க வாழ்க்கையில, உங்க சபையில 1000 புயல்கள் வரலாம், 1000 வெள்ளங்கள் வந்து மோதலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாரானா உங்களுடைய விசுவாச கண்களால சூழ்நிலையை பார்க்காமல் மேலே இருக்கிற ஆண்டவரை பார்ப்பீர்களானால் சகலதும் உங்களுக்கு முன்னே அடங்கும். அவைகள் தரித்து நிற்கும். உங்களுடைய சொல்லுக்கு அவைகள் கீழ்ப்படியும். இன்னும் ஒரு வசனத்தை நாங்கள் கவனித்து பார்ப்போம். ஆதியாகமம் 13:10.
அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதா இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போம் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது.
வேதம் சொல்லுகிறது, லோத்து கண்களை ஏறெடுத்து செழிப்பான சுகபோகமான ஒரு வாழ்க்கையை பார்த்தார். இந்த நாள்ல நீங்க உங்களோட வாழ்க்கையில எதை பார்க்குறீங்க என்பதுதான் முக்கியம். ஆபிரகாம் பார்த்தார், யாக்கோபு பார்த்தார் என்று கவனித்தோம். அப்போஸ்தலர்கள் சீடர்கள் பார்த்தார்கள் என்று பார்த்தோம். இங்கு வருகிறது, லோத் சோதோமின் வாசலிலே கூடாரம் போட்டார். சோதோம் அந்த காலத்திலே ஏதேன் தோட்டத்தை செழிப்பு போல இருந்தது. அங்கே நல்ல வியாபாரம் இருந்தது. அங்கே நிறைய பாவம் இருந்தது. யோபு லோத்துக்கு பாவம் பிரச்சனை கிடையாது. பாவம் இருக்கோ இல்லையோ, கர்த்தர் இருக்கிறாரோ இல்லையோ தெரியல, நான் வியாபாரம் பண்ணணும், நான் உழைக்கணும், நான் வாழணும், நான் பணக்காரனா இருக்கணும், ஒரு ஐஸ்வர்யவானா இருக்க வேண்டும் என்கிற ஒரு நினைவு அவருக்குள்ளே இருந்தது. லோத்து சோதோமிலே கூடாரம் போட்டு வியாபாரம் செய்தார் என்பது அவருடைய தொழிலாகும். செழிப்பான வசதியான வாழ்க்கை வாழ விரும்பி தெரிந்து கொண்டார். முடிவிலே எல்லாம் சோதோமிலே அக்கினிக்கு இரையாய் போனதை பார்க்கிறோம். இன்றைய நாளில் தேவனுடைய ஊழியக்காரனை, ஊழியக்காரியை, விசுவாசியை, நீ ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற ஒரு தரிசனத்தை வைத்திருக்கலாம், ஒரு கார் வாங்க வேங்கிற தரிசனத்தை வைத்திருக்கலாம். நான் அப்படிப்பட்ட வசதியான ஒரு வாழ்க்கை வாழ வேணும், இப்படி பணம் இருக்க வேணும், பொருள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை விட்டு விட்டு வேலை வேலை வேலை, பணம் பணம் பொருள் சேர்க்கிறண்டு ஓடி ஓடி மனைவிக்கு அதை வாங்கி கொடுக்கணும், இதை வாங்கி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு அப்படி வாங்கி கொடுக்கணும் என்று தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை எல்லாம் விட்டு விட்டு உலகத்தின் காரியங்களுக்காய் ஓடி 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 உழைக்கிற லோத்தை போன்ற ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, இன்று மனம் திரும்புங்கள். உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் நமக்கு போதும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியையும் தேடுங்கள், மற்றவர்களெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை விட்டுவிட்டு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை ஏறெடுத்து பாருங்கள். லோத்து பூமிக்குரியவைகளை ஏறெடுத்து பார்த்தார், நித்தியத்துக்குரியவைகளை ஏறெடுத்து பார்க்க அவர் விரும்பவில்லை. ஆகவே இன்றைய நாளில உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க, உங்களோட ஊழியத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க, உங்களோட சபையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. உலகத்தை ஏறெடுத்து பார்த்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தில் கலப்பையின் மேல் கையை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிற ஊழியக்காரனே, இன்றைய நாளில் கர்த்தராகிய ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார், நீ மனம் திரும்பு என்றே. எந்த காரியத்துக்காய், குடும்ப காரியமாய் நீ கலப்பை மேல கையை வைத்து விட்டு பின்னிட்டு திரும்பி பார்த்து ஊழியத்தை விட்டுட்டு போவோமா என்று யோசிக்கிறாய் அல்லவா? நீ மனம் திரும்பி கர்த்தருடைய ஊழியத்தை செய். உன் குடும்ப காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்கிற ஒரு விசுவாசத்தையோடு கர்த்தருக்காய் ஓடும்படி உன் நாட்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க பார். அதுவே உன்னதமான ஒரு பணியாய் கர்த்தருக்கு இருக்கும். அப்பொழுது கர்த்தர் உன் மேல் பிரியமாயிருந்து உன்னை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி, பூமியின் உயர்ந்த ஸ்தானங்கள் ஏறி இருக்கும்படி செய்து உன் தகப்பனாகிய யாக்கோபின் சுதந்திரத்தினாலே அவர் உன்னை போஷிப்பார் என்கிற வேத வசனத்தை மறந்து விடாதே. தேவன் இப்படித்தான் செழிப்பை நோக்கி ஓடின ஒவ்வொரு ஊழியனும் ஊழியக்காரியும் விசுவாசியும் கடைசியிலே வியாதிப்பட்டு மரணத்தை சந்தித்து தாங்கள் உழைத்து சேர்த்த எதையும் அனுபவிக்க முடியாதவர்களாய் கடந்து போகிறதை பார்க்கிறோம். ஒரு அமெரிக்க ஐக்கிய நாட்டிலே ஒரு மிகப்பெரிய செல்வந்தன், அவருக்கு ஏராளமான சொத்துக்களும் தீவுகளும் உண்டு. பல நாடுகளிலே அவருக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்தது. அவர் ஒரு முறை எல்லாவற்றையும் உழைத்து வைத்து சொத்துக்களை சேர்த்து அனுபவிக்க ஆரம்பித்தார். ஒரு முறை அவருடைய அந்த அனுபவித்தலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவர் மரித்து போனார். அவருடைய சொத்துக்களை யாருக்கு கொடுப்பது? அவருக்கு மனைவியும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை. இவைகளை என்ன செய்வதென்று அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் அல்லவா? இப்படியாய் ஓடி ஓடி உழைத்து ஆண்டவருடைய ஊழியத்தையும் விட்டு மூத்த பிள்ளைக்கு ஒரு வீடு, இரண்டாவது பிள்ளைக்கு ஒரு வீடு, மூன்றாவது பிள்ளைக்கு ஒரு வீடு, நாலாவது பிள்ளைக்கு ஒரு வீடு, இனி பிறக்க போற அஞ்சாவது பிள்ளைக்கு ஒரு வீடு, இப்படி என்று சொல்லி அவங்களுடைய நாட்களை வீணாகி ஊழியத்திலையும் இருந்து கொண்டு சபையும் நடத்தி கொண்டு இவைகளையும் செய்து கொண்டு நீங்கள் நீண்ட காலம் இந்த பிரயாணம் செய்ய முடியாது என்பதை இன்றைய நாளில் கர்த்தராகிய ஆண்டவருடைய வேத வாக்கியம் உங்களுக்கு எச்சரிக்கிறது. கர்த்தர் எச்சரிக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். மனம் திரும்ப வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. கடைசி காலம் தேவனுக்காய் பாடுபட வேண்டிய ஒரு நேரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் அசட்டை பண்ணாதிருங்க. லோத்து எதை ஏறெடுத்து பார்த்தார்? தன்னுடைய குடும்பத்துக்குரியது, தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்குரியது, தன்னுடைய சொத்துக்கள், அப்படியாய் அவர் எதிர்பார்த்தார். இன்னும் ஒரு காரியத்தை கவனிப்போம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63, 64, 62 ஆகிய மூன்று வசனங்களையும் வாசிக்க கேட்போம்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான். ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது ஈசாக்கு தென் தேசத்தில் குடியிருந்தான். அப்பொழுது அவன் லகாய் ரோயி என்னப்பட்ட துறவின் வழியாய் புறப்பட்டு வந்தான்.
ஈசாக்கு தன் மனைவியாகிய மனைவியையே கண்களை ஏறெடுத்து பார்த்தார் என்று வசனம் சொல்லுகிறது.
ஈசாக்கு கண்களை ஏறெடுத்து பார்த்து ரெபெக்காளை கண்டார். அவவும் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டாள். லஹாய் ரோய் என்பது என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று அர்த்தம். அன்றோடு தியானமும் ஈசாக்கை விட்டு போயிட்டேன். எப்பொழுது ரெபெக்கா அவை எலியேசர் கூட்டிக் கொண்டு வருகிறார். இவர் லாகாய் ரோய் என்கிற அந்த துறவுக்கு பக்கத்துல தான் அந்த பகுதியில் குடியிருக்கிறார், வாழ்றார். இவர் அந்த இடத்துல ஆகார் தேவனை கண்ட இடம், தேவனோடு பேசின இடம் அது. அதனால் என்னை காண்கிறவரை நானும் கண்டேன் என்கிற ஒரு இடம். அந்த இடத்திலே இந்த ஈசாக்கு போய் தேவனை தியானித்து கொண்டே இருப்பார். எப்படி என்னுடைய சித்தி கண்டிருப்பா ஆண்டவரை அன்று சொல்லி ஒரு தியானமான ஒரு நேரம். அந்த நேரத்துக்கு தியானம் பண்ண போற நேரத்தில் ஒட்டகங்கள் வர்றதை கண்களை ஏறெடுத்து பார்த்தார். லாகாய் ரோய், என்னை காண்கிறவரை நான் காணும்படி கண்களை அவர் ஏறெடுக்கவில்லை. என்னுடைய எதிர்கால மனைவி வருகிறா, ஒரே கஷ்டம், எனக்கு கண் தெரியாம போகுது, வயசு போகுது, மனுஷி என்னை சுத்த போறா, என்னை ஏமாற்றி மனுஷி என் பிள்ளைகள என்னை திட்டங்களை எல்லாம் உடைச்சி என்னை தலைகீழாக்க போறா, அவ நான் ஏறெடுத்து பார்க்கிறேன் என்று அவர் ஏறெடுத்து பார்த்தார். பார்த்தபோது ரெபெக்காளும் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு ஈசாக்கை ஏறெடுத்து பார்த்தார். ரெண்டு பேரும் ஆள் ஆளை ஏறெடுத்து பார்த்தாங்க. லாகாய் ரோயும் போய் கர்த்தரை தியானிக்கிற தியானமும் ஜபமும் போய் ரெண்டு பேரும் ஒரு ஆளை ஒரு ஆளை பார்த்து கொண்டிருந்தது. இப்படித்தான் அந்த நாட்களில் காண்கிறவர் நான் இவ்விடத்தில் கண்டேன். அன்றோடு தியானமும் போய்விட்டது, எல்லாம் போய்விட்டது. அவர் மனைவியை பார்த்து கொண்டே இருக்கிறார், அவர் புருஷனை பார்த்து கொண்டிருக்கிறார். இது அந்த காலம். இந்த காலத்துல கண்களை ஏறெடுத்து ஐபோன்லேயோ சாம்சங் கேலக்சிலேயோ நாங்கள் எதை ஏறெடுத்து பார்க்குறோம்? புருஷன் மனைவியுடைய போட்டோவை வைத்திருக்கிறார் கேன் போனில் முன்னுக்கோ, மனைவியோ புருஷன்ற படம், புருஷனோ மனைவியிட படம் கொஞ்ச காலம் அப்படியே வச்சு ஏறெடுத்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. போனை ஓன் பண்ணோன்னா அவ தான் வருவா, அவர் தான் வருவார், ஹீரோ ஹீரோயின் வருவாங்க. பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அதை பார்க்குற நேரத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை மறந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் எதை ஏறெடுத்து உங்களுடைய நாட்களை கழிக்கிறீங்க என்பதை கவனிங்க. ஆண்டவர் சொல்ல கண்களை ஏறெடுத்து பாருங்கள். சபை பெருகும் காலம், மந்தை பெருகும் காலம், விசுவாசம் பெருகிற காலம், விசுவாச கண்கள் வேணும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை இதை ஏறெடுத்து பார்த்து நீங்கள் நாட்களை விருதாக்காதபடி உங்களுடைய நாட்களை சரி செய்து கொள்ளுங்கள். இது கடைசி காலமாக இருக்கிறது. நீங்கள் யாரெல்லாம் ஏறெடுத்து பார்க்குறீங்க, ஒரு நாள் அவங்க போயிடுவாங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க. அல்லாஹாய் ரோ, என்னை காண்கிறவரை நானும் கண்டேன் என்று சொல்லுகிறபடி அவரை கண்ணோக்கி பாருங்கள் இயேசுவை. அப்பொழுது உங்களுடைய நித்தியத்தை காப்பாற்றிக் கொள்வீர்கள். ஆமென்.